அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாணலியில் கொஞ்சமாக நெய்யை விட்டுட்டு நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சேமியா கொஞ்சம் உள்ளே போடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேமியா போட்டுக்கலாம். இந்த சேமியாவை என் நெய்யில் நல்லா வறுக்கணும். நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டே இருங்க. நல்லா வாசமாக மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துட்டே இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நான் அதை இறக்கிட்டேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பாலும் தண்ணி ரெண்டையும் கலந்து நான் வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆல்ரெடி காய்ச்சி வச்ச பால் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே நான் இந்த வறுத்து வச்ச சேமியாவை அந்த பாலுக்குள்ளே போடுறேன். போட்டு நல்லா கலந்து விடணும். சேமியா நல்லா வேகிற வரைக்கும் நாம் கலந்து விடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்குள்ளே அதுக்கப்புறம் அது கொஞ்சம் சர்க்கரை உள்ளே போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து நான் முந்திரி, பாதாம், ஏலக்காய் அந்த மூணையும் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அதுக்குள்ளே போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். நல்லாயிருக்கும். நெய் ஊற்றுற வரைக்கும் பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேமியா நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிட்டே இருக்கலாம் நல்லா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கொதி வரும். கொதி வந்தால் அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சூடாக சாப்பிட்றத விட இன்னும் ஆற வச்சு சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான பாயாசம் ரெடி. நன்றி.